Tamil society class பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸில் கண்ட கோட்பாடுகள், தமிழ் சொசைட்டி தமிழ் தமிழர் வரலாறை பற்றியான கோட்பாடுகள் நாலு கோட்பாடுகள் பார்த்தோம். அது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கிளாரிட்டிக்காண்டி இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கோட்பாடு வந்து குமரி கண்ட கோட்பாடு பார்த்தோம். குமரி கண்ட கோட்பாட்டுக்கு அப்புறம் நிலநடுக்கோடு கோட்பாடு பார்த்தோம். நிலநடுக்கடல் கோட்பாட்டுக்கு அப்புறம் சிந்துவெளி திராவிட மக்களுக்கு உண்டான கோட்பாடு பார்த்தோம். நாலாவது கோட்பாடாக மண்ணின் மைந்தர்கள் கோட்பாடு பார்த்தோம். இது வந்து தமிழ் தமிழர்களோட வரலாறை பற்றி அறியறதுக்கு உண்டான முதல் டாப்பிக்கை நம்ம முடிச்சிட்டோம். இதில் தமிழர் வரலாறை பற்றி இரண்டாவது டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழர்களோட வரலாற்றை அறிய உதவும் சான்றுகள் என்னென்ன சான்றுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இந்த டாப்பிக்கில். இந்த ட சப் டாபிக் கீழே ஒரு அஞ்சு டாபிக் போகும். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து இலக்கிய சான்றுகள். தமிழக வரலாற்றை அறிய உதவ என்னென்ன இலக்கிய சான்றுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து எடுத்து எடுக்கப்பட்ட அப்ஜெக்டிவ் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இங்கே இருக்கிற கொடுக்க நீங்கள் வேறு எந்த மெட்டீரியல் ஃபாலோ பண்ணி இந்த சப்ஜெக்டை படித்தாலுமே நம்ம கிளாஸில் கொடுக்குற முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து மெமரைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து எடுத்தது, கண்டிப்பாக எக்ஸாமில் ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இங்கே கிளாஸஸில் நம்ம நடத்துகிற பி பிஒய்க்கியில் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, நம்ம இப்போ டாப்பிக்கில் போவோம். அறிய உதவும் சான்றுகள்னு பார்த்தோம்னா நிறைய சான்றுகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இலக்கிய சான்றுகள். இலக்கிய சான்றுகள் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, அதுக்கப்புறம் இன்னொரு சான்றுகள் இருக்குது, சாசனங்களும் செப்பேடுகளும். வேற அடுத்த சான்றுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா நடுகற்கள். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஹீர்கள். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாணயங்கள். அப்புறம் இதர சான்றுகள். இந்த டாபிக்குள்ளே இவ்வளோ சப் டாபிக்ஸ் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இலக்கிய சான்றுகள் இப்போ பார்க்க போகிறோம். இலக்கிய சான்றுகள்லேயே நீங்கள் கிளாஸிஃபை பண்ணலாம், மூணு டைப்பாக கிளாஸிஃபை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு இலக்கிய சான்றுகள் என்னெல்லாம் இருக்குது, அப்புறம் இந்திய இலக்கிய சான்றுகள் என்னெல்லாம் இருக்குது, அப்புறம் அயல்நாட்டு இலக்கிய சான்றுகள் என்னெல்லாம் இருக்குது. இந்த மூணு சப்டாபிக் கீழே கொஞ்சம் கொஞ்சம் புக்ஸு ப்ளஸ் ஆத்தர்ஸு அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் வரும். இந்த டாபிக் பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய சான்றுகள் முடிச்சு வச்சோம். அதே மாதிரி அடுத்து பார்க்குறது சாசனங்களும் செப்பேடுகளும் பார்ப்போம். சாசனங்களுக்கு கீழே கல்வெட்டுகள் வரும். கல்வெட்டுகள் அப்புறம் செப்பேடுகள் கீழே கா செப்பேடுகள்னு ஒன்றும் இல்லை, காப்பர் பிளேட்ஸு. அதுக்கு கீழே ஒரு மூணு நாலு காப்பர் பிளேட்ஸ் இருக்கும். அதை சொன்னவர் யார், அதில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்படுதுன்னு பார்ப்போம். இப்போ நடுகற்கள், முக்கியமான நடுகற்கள் என்னென்ன பிளேஸில் கிடச்சிச்சு, அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து மென்ஹீர். மென்ஹீர்னா ஒன்றும் இல்லை, நடுகற்கள் மாதிரி தான். இது இறந்த இடத்துல புதைக்கப்படுற ஒரு நீளமான கல்லுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் புதைக்கிறாங்க அப்படின்னா அவரோட நினைவாக அந்த இடத்துல ஒரு பெரிய கல்லை அப்படி வைப்பாங்க. இதுதான் அதுக்கு பேர் தான் மென்ஹீர். அப்புறம் நாணயங்கள், பண்டைய காலகட்டத்திலேருந்து இடைக்காலம் வரைக்கும் பல்வேறு நாணயங்கள், ரோமானிய நாணயங்களாக இருக்கட்டும், கிரேக்க நாணயங்களாக இருக்கட்டும், தமிழகத்தில் எந்தெந்த பகுதியில் கிடைச்சிது, அந்த நாணயங்கள்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம் அப்படிங்கிறத பொறுத்தான சான்றுகள் இருக்குது. அப்புறம் இதர சான்றுகள். இதர சான்றுகள்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி நம்ம தமிழ்நாட்டை இந்தியா ஆண்டதில்லை. அப்போ அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸில் எழுதி வச்ச எவிடன்ஸ் எவ்வளோலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம தமிழக வரலாறை ஓரளவுக்கு சமம் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது இலக்கிய சான்றுகளை இப்போ பார்ப்போம். தமிழக இலக்கிய சான்றுகள் ஃபஸ்ட் பார்ப்போம். தமிழக இலக்கிய சான்றுகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு. தமிழக இலக்கிய சான்றுகள்னு ஃபஸ்ட்டு பார்த்தாலே எப்பவுமே தமிழில் மிக பழமையான நூல் அப்படின்னு கிடைக்கப்பட்டதில் பழமையான நூல்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு தொல்காப்பியம் தான் சொல்லுவோம். தொல்காப்பியங்கிறது ஒரு இலக்கிய நூலா இலக்கண நூலான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு இலக்கண நூல். தமிழோட இலக்கணத்தை வரையறுக்கிற நூல். அது தொல்காப்பியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இலக்கண நூல். அந்த இலக்கண நூல் வந்து மூணு பார்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட்டுமே வந்து தமிழோட இலக்கணத்தை சொல்லும். தேர்ட் பார்ட் வந்து மக்களோட சமூக பொருளாதார வாழ்க்கைக்கான இலக்க இலக்கியத்தை இலக்கணத்தை சொல்லும். அப்போ தொல்காப்பியங்கிறது ஒரு இலக்கண நூல். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தொல்காப்பியம்னு ஞாபகம் வந்தால் தமிழில் கிடைக்கப்பட்டதுலேயே மிக பழமையான நூல் என்ன நூல் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கப்பட்டதுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு தொல்காப்பியம் தான் சொல்லணும். அது ஒரு இலக்கண நூலா இலக்கிய நூலான்னு வந்துச்சுன்னா அது ஒரு இலக்கண நூல். அது எத்தனை பார்ட்டுன்னு கேட்டாங்கன்னா மூணு பார்ட். அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட்டும் தமிழுக்கு உண்டான இலக்கணத்தை சொல்லும். தேர்ட் பார்ட் வந்து எதை எதை சொல்லும் அப்படின்னா சமூக பொருளாதாரத்துக்கான இலக்கணத்தை சொல்லும். அப்போ மூன்று பிரிவுகள் இருக்குது. தொல்காப்பியம்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூன்று பிரிவுகள் இருக்குது. அது ஒரு இலக்கண நூல் அப்படிங்கிறது தெரியணும். அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு பிரிவு ஒன் கமா டூ வந்து தமிழோட இலக்கிய இலக்கணத்தை சொல்லுது, தமிழ் மொழிக்கான இலக்கணத்தை சொல்லுது. தேர்ட் பார்ட் வந்து சமூக பொருளாதார இலக்கணத்தை சொல்லுது. இதுதான் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை அடுத்து வேற என்ன தமிழக இலக்கிய வரலாற்று அரிய உதவி இலக்கிய சான்றுகள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள். பதினெண்டு மேற்கு பதினெண்டு அப்படின்னு ஒன்றும் இல்லை, பதினெட்டு பதினெண்டுனா தான் பதினெட்டுன்னு சொல்லுவோம். பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள். மேற்கணக்கு நூல்கள் எதெல்லாம் அப்படின்னா எட்டு தொகைன்னு சொல்லுவோம். எட்டு தொகையும் பத்து பாட்டும். எட்டு தொகை பத்து பாட்டுன்னு அப்படின்னா எட்டு தொகைனா எட்டு நூல்கள் சேர்ந்தது எட்டு தொகை. பத்து பாட்டுனா பத்து நூல்கள் இருக்கும் அதுக்குள்ள. இப்போ எட்டு தொகைனா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிச்சு பத்து, பரிபாடல், புறநானூறு, அகநானூறு அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு நூல்கள் இருக்கும். பத்து பாட்டுனா திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைபடுகடாம், பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நூல் இருக்கும். இந்த நூலெல்லாம் நம்ம பின்னாடி இந்த த-, தமிழ் சொசைட்டிலே ரெண்டாவது டாபிக் இருக்குது, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையான இலக்கியங்கள். அந்த இலக்கியங்களுக்குள்ள அந்த எட்டு தொகையும் பத்து பாட்டையும் நம்ம படிக்கும்போது டீப்பாக படிப்போம். இப்போ தெரிஞ்சுக்கோங்க, பதினெண்டு மேற்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல்கள் இருக்குது. அந்த பதினெட்டு நூல்கள் எட்டு தொகையும் பத்து பாட்டு ரெண்டு பெரிய கிளாஸிஃபை பண்ணுறாங்க. அந்த எட்டு தொகையில் ஒரு எட்டு நூல் இருக்குது, பத்து பாட்டில் பத்து நூல் இருக்குது. இந்த நூல்கள்லாம் எதை சொல்லும் அப்படின்னா, பண்டைய வரலாறுல இருக்க போர், மன்னர்கள் போர் புரிந்த போர்களை சொல்லும். அப்புறம் ஒரு பகுதியோட நிலவளத்தை சொல்லும், தலைவன் தலைவிக்கு உட்பட்ட காதலை சொல்லும். இதெல்லாம் இலக்கியங்கள்லாம் எட்டு தொகையும் பத்து பாட்டும் சொல்லும். அப்புறம் பத்து இதே மாதிரி பதினெண்டு மேற்கணக்கு மாதிரி பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் இருக்குது. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா பெரும்பாலும் இது எப்படி ஒரு மன்னர்கள் போர் முறை, அப்புறம் அவர்களோட ஆட்சி முறை, நிலவளம், காதல் வளத்தை பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள் பேசுது அப்படின்னா, நீதி நூல், நீதி பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் வந்து நீதி முறையை பேசுது. ஒரு இது வந்து எத்திக்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. வந்து திருக்குறள் இருக்குல்ல, திருக்குறள் நாளையட நாலடியார் மாதிரி ஒரு டீச்சர் ஒரு மாணவருக்கு என்ன எத்திக்ஸை கொடுக்கணும், ஒரு மன்னர் அவனோட குடிகளுக்கு என்ன எத்திக்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் பதினெண்டு கீழ்கணக்கு நூல். அதென்ன பதினெண்டு மேற்கணக்குக்கும் கீழ்கணக்குக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெண்டு மேற்கணக்கு வந்து காலத்தால் முந்தைய நூல்கள், பதினெண்டு கீழ்கணக்கு வந்து காலத்தால் பிந்தைய நூல்கள். இவ்வளோதான் இதுக்கு ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். அப்புறம் அடுத்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் பார்ப்போம். பதினெண்டு கீழ்கணக்கு பதினெண்டுனாலே அது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், பதினெட்டு அப்படின்னு. இதில் பதினெட்டு வகையான நூல்கள் என்னெல்லாம் இருக்குது? திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, திரிகடுகம் அப்படின்னு சொல்லி ஒரு பதினெட்டு நூல்கள் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறநூல்கள். அறநூல்கள்னா எத்திக்ஸை போதிக்கிறது, நல்லது நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லக்கூடிய நூல்கள். இதெல்லாம் பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள் இருக்கும். காப்பியங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்ல காப்பியங்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள். ஐஞ்சிரும் காப்பியங்கள் காலத்தால் பிந்தையது, அது நமக்கு வரலாற்று அறிய வருவதுக்கு ஓரளவுக்கு இல்லைனாலும் ஐம்பெரும் காப்பியங்கள் வந்து முக்கியமாக ஓரளவுக்கு. ஏன்னா ஐம்பெரும் காப்பியங்கள்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஐந்து காப்பியங்கள் இருக்குது. இதெல்லாம் பதினெண்டு கீ கீழ்கணக்கு நூல்கள், அடுத்து காப்பியங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக இலக்கிய சான்றுகளுக்குள்ள வந்துடும். அப்போ நம்ம தமிழக இலக்கிய சான்றுகள்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னா தொல்காப்பியம் பார்க்குறோம். தொல்காப்பியம் தான் கிடைக்கப்பட்டதிலே பழமையான தமிழ் நூல். அது ஒரு இலக்கண நூல். அதில் மூணு பிரிவுகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பிரிவுகள் அந்த தமிழ் மொழிக்கான இலக்கணத்தை சொல்லுது, மூன்றாவது பிரிவு தான் சொல்லுது சமூக வாழ்க்கைக்கான இலக்கணத்தை சொல்லுது. அப்புறம் பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள் பார்த்துட்டோம், எட்டு தொகையும் பத்து பாட்டும். மேற்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் மன்னர்களோட ஆட்சி முறையை பற்றியும், அவர்கள் நிலவளம், அவங்க ஆண்ட பகுதிகளோட நிலவளம் எப்படி இருந்துச்சு, அப்புறம் அவங்க மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களுக்கு உண்டான காதல் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறது தான் பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள். கீழ்கணக்குனா எத்திக்ஸை பற்றி சொல்கிறது, அதில் ஒரு பதினெட்டு நூல்கள் இருக்குது. அப்புறம் காப்பியங்கள். காப்பியங்கள்னா மக்களை பற்றி உண்டான க பெரிய இலக்கிய காப்பியங்களுக்கும் இந்த மாதிரியான இல இலக்கியங்களுக்கும் என்னன்னா காப்பியங்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். பெரிய ஒரு நாவல் மாதிரி பெரிய சில செய்யுள் வடிவுகளை கொண்டது தான் காப்பியம். அதில் ஒரு அஞ்சு காப்பியங்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதோட தமிழ் இலக்கிய சான்றுகள் முடிஞ்சிச்சு. இந்திய இலக்கிய சான்றுகள் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்திய இலக்கிய சான்றுகள்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ராமாயணமும் மகாபாரதமும் டிஃபால்ட்டாக முதல்ல வந்துடும். ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் புராண கதைகள். பெரும்பாலும் நம்ம இங்கே டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்கிறது ராமாயணமும் மகாபாரதமும். இங்கே நம்ம கம்பர் எழுதினார் கம்பராமாயணம் பார்ப்போம், மகாபாரதத்தை வில்லிபுத்தூரார் எழுதினார்னு பார்ப்போம். இது தமிழ் மொழியில் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக இது ஒரிஜினல் மூலம் எங்கே இருக்குன்னா சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குது. ராமாயணமும் மகாபாரதமும் ஒரிஜினல் இதில் எழுதப்பட்டது வந்து சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம். அதில் தமிழகத்தில் ஒரு முக்கியமான சில சில இடங்கள் குறிக்கப்பட்டிருக்கும். இப்போ ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ரா ராமேஸ்வரம் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகள் குறிக்கப்பட்டிருக்கும். ராமேஸ்வரத்துலேருந்து திருப்பி இலங்கைக்கு போனார் அப்படின்னு சொல்லி சில குறிப்புகள் இருக்கும். அதனால் ராமாயணமும் மகாபாரதத்துலேயும் தமிழக பிளேஸை ஒட்டி ஈவெண்ட்ஸ் வர்றதுனால ராமாயணமும் மகாபாரதமும் தமிழ் இலக்கிய இந்திய இலக்கிய சான்றுகளில் தமிழக வரலாற்றை அறிய உதவுவதற்கு முக்கியமான சான்றுகள்னு சேர்க்கணும். ஆனால் மேக்ஸிமம் ஒரிஜினல் எழுதப்பட்ட என்ன லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் எழுதப்பட்டது. ராமாயணம் மகாபாரதத்துக்கு அடுத்து முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரத்தை யார் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாணக்கியர்னு ஒருத்தர் எழுதியிருப்பார். சாணக்கியருக்கு இன்னொரு பேர் தான் கௌடில்யர். இந்த அர்த்த சாஸ்திரம் எந்த மன்னர்களோட வரலாறோ, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரங்கிறது ஒரு பொருளாதார ஒரு நூல் தான். இப்போ திருக்குறள் வந்து திருக்குறளில் ஒரு பாட்டு இருக்குல்ல, திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூணு பால் இருக்கிற மாதிரி அதில் பொருட்பால் வந்து நமக்கு என்ன சொல்லும் அப்படின்னா ஒரு காசு எப்படி சம்பாதிக்கணும், ஒரு மன்னர் காசு எப்படி அவருக்கு வரணும், அந்த காசை எந்த வழியில் அவர் செலவழிக்கணுங்கிறத சொல்லும். அதே மாதிரி இந்த அர்த்த சாஸ்திரங்கிறது அந்த வடநாட்டு மன்னர்களுக்கு ஒரு பொருளாதார முறையை சொல்லக்கூடியது. அவர்கள் மன்னர்கள் எப்படி ஆளணும், அவர்களுக்கு உண்டான குவாலிட்டிஸ் என்ன, ஒரு காசுன்னு வந்துச்சுன்னா அதை மக்களுக்கு எந்த வழியில நல்ல வழியை செலவழிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் அந்த அர்த்த சாஸ்திரம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மௌரியர் காலத்து நூல், மௌரியர்கள் பீரியடில் வாழ்ந்த ஒருத்தர் சாணக்கியருங்கிற ஒரு எழுதும் நூல். அப்போ மௌரியர்கள் காலத்து சமூக பொருளாதார வாழ்க்கையை சொல்லுது, சமூக பொருளாதார நிலையை பற்றி உங்களுக்கு சொல்லுது. அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்மந்தம் பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரத்தில் தமிழ்நாட்டில் பாண்டியர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. பாண்டியர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாண்டிய வக்காடகா அப்படிங்கிற ஒரு டேர்ம் இருக்கும். பாண்டிய வக்காடகா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டில் கிடைச்ச முத்து கடற்பொருட்களை தான் அப்படி சொல்கிறாங்க. பாண்டிய நாட்டில் கிடைச்ச என்ன முத்து கடற்பொருட்களை தான் பாண்டிய வக்காடகா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு TNPSC கொஸ்டின். பாண்டிய வக்காடகாங்கிற நூல் எந்த நூலில் இடம்பெற்றதுன்னு உங்களுக்கு கேட்கலாம். இது கேட்டிருக்காங்க. அப்போ அர்த்த சாஸ்திரத்தில் இடம்பெற்றுன்னு கே எழுதுங்க. பாண்டிய வக்காடகாங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டிய நாட்டில் கிடைக்கப்பட்ட முத்துக்களை குறிக்குது. அப்போ அர்த்த சாஸ்திரம் தெரிஞ்சிருச்சு. அர்த்த சாஸ்திரத்திலிருந்து வேற ஏதாவது நூல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மத்த விலாச பிரகடனம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது.
மத்த விலாச பிரகடனம் இது யார் எழுதுனா அப்படின்னா பல்லவ மன்னர்களை சேர்ந்தவனா முதலாம் மகேந்திரவர்மனால் எழுதப்பட்டது தான் இந்த மத்த விலாச பிரகடனம். மூணாவது நூல் என்ன? மத்த விலாச பிரகடனம். இதை எழுதியவர் யாரு? முதலாம் மகேந்திரவர்மன். ஆக்சுவலாக பல்லவர்களோட கேபிட்டல்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கும். காஞ்சிபுரம் வந்து எதுக்கு பேர் பெற்றது அப்படின்னா ஒரு பு புத்திஸ்ட் பிளேஸ், புத்த சமணத்தை வள சமயத்தை வளர்க்குறதுக்கு ஒரு முக்கியமான இடமா இருந்தது வந்து காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தில் புத்தர்கள் வாழ்ந்த போது நிலவிய நீதிமன்றங்கள் நிலவிய குறைகள், நீதிமன்றங்களில் என்னென்ன குறைகள் இருந்துச்சு, அப்போ புத்த துறவிகளோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது இந்த நூல் மூலியமா அறியலாம். புத்த துறவிகளோட வாழ்க்கை முறை. அடுத்த நூல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மதுரா விஜயம். மதுரா விஜயம்ங்கிற நூலை எழுதுறவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கங்காதேவின்னு ஒருத்தவங்க எழுதியிருப்பாங்க. அது ஒரு லேடி. இந்த கங்காதேவி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குமார கம்பனரோட மனைவி. இந்த குமார கம்பனர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ இடைக்கால தமிழக வரலாறை பார்க்கும்போது மதுரை வந்து சுல்தானியர்கள் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கும். குறிப்பிட்ட காலம் வந்து இப்போ நீங்கள் அது நீங்கள் தமிழ் தென்னிந்திய வரலாறு பார்க்கும்போது பார்ப்போம். இங்கே ஆக்சுவலாக ரெண்டு மண் மன்னர்கள் இருந்திருப்பாங்க, வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன் சொல்லிட்டு. ரெண்டு பேருக்கும் வந்து ஆட்சி கட்டில் யா ஏறுறது யார் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கும். ரெண்டு பேரும் இங்கே வடக்க இருக்கிற டெல்லி சுல்தான்கிட்ட போய் ஒருத்தவங்க சப்போர்ட் கேட்டிருப்பாங்க. திருப்பி டெல்லி சுல்தான் வந்து ரெண்டு பேரையும் நீக்கிட்டு அவரோட ஆட்சி இங்கே நிலைநாட்டிட்டு போயிடுவார். அந்த டெல்லி சுல்தானை நீக்கிறதுக்காண்டி இங்கேருந்து விஜயநகர பேரரசுலேருந்து ஒருத்தர் வருவார். அவர் பேர் தான் குமார கம்பனர். அந்த குமார கம்பனரோட மனைவி தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கங்காதேவி. இந்த கங்காதேவி எழுதின புத்தகம் தான் மதுரா விஜயம். இந்த மதுரா விஜயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு தமிழ்நாட்டை பற்றி அப்படின்னா, டெல்லி சுல்தான் காலத்தில் தமிழக மன்னர்கள் தமிழக ஆட்சிக்காளர் காலத்தில் வந்து தமிழக நிலை மக்களோட நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறது தெரிய வர்றதுக்கு தான் இந்த மதுரா விஜயம் சொல்லுது. குறிப்பாக பார்த்தா மதுரை படையெடுப்பு கிபி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொன்னு நடந்திருக்கும். இதுக்கு டெல்லி சுல்தான் ஆட்சி காலத்தில் மக்களோட நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல வருது. அப்போ மதுரா விஜயம். அப்போ இந்திய இலக்கிய சான்றுகள் நாலு நூல்கள் பார்த்துருக்கோம். ராமாயணம், மகாபாரதத்தை பார்த்துருக்கோம் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து அர்த்த சாஸ்திரம் பார்த்தோம். மூணாவது மத்த விலாச பிரகடனம் பார்த்துருக்கோம். நாலாவது மதுரை விஜயம் பார்த்துருக்கோம். இப்போ இந்திய இலக்கிய சான்றுகள் முடிஞ்சிருச்சு. அடுத்து அயல்நாட்டு இலக்கிய சான்றுகள் நம்ம தமிழக வரலாற்றை பற்றி என்னெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். அயல்நாட்டு இலக்கிய சான்றுகள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன பண்ணணும்னா மகாவம்சம். இந்த மகாவம்சம் அப்படிங்கிறது வந்து இலங்கை நாட்டுகளை இலங்கையில் இருக்கிற இலங்கை நாட்டு வரலாறு சொல்கிற நூல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கா காஞ்சிபுரம் புத்திஸ்ட் பிளேஸுக்கு ஒரு சிறந்த இடம்னு சொல்லப்படுதோ அது மாதிரி ஆல் ஓவர் இந்திய வேர்ல்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை வந்து ஒரு பௌத்த கண்ட்ரி. அந்த பௌத்த மதத்தை அவங்க எப்படிலாம் வளர்த்தாங்க அப்படிங்கிறத எழுத தெரிஞ்சுக்க உதவுற நூல் தான் அந்த மகாவம்சம். அந்த நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னா பாலி மொழியில் எழுதப்பட்டது. அந்த பாலி மொழியில் எழுதப்பட்டது நூல் இப்போ தமிழ் அதுலேருந்து சவுத் இந்தியன் ஹிஸ்டரி என்ன தெரிஞ்சுக்கலாம், அதாவது முக்கியமாக தமிழ்நாட்டு வரலாறு என்ன தெரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த நூல்களில் ஒரு சின்ன குறிப்பு காணப்படுது. எப்படின்னா தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் குதிரை வணிகம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த காலகட்டத்தில் சொன்ன நூல் என்ன நூல்னா மகாவம்சம். அப்போ குதிரை வணிகத்தை பற்றி, தமிழ்நாட்டு குதிரை வணிகத்தை பற்றி தெரியணும்னா இந்த நூலை நீங்கள் படிக்கணும். இது ஒரு சான்று. அப்போ எக்ஸாம் எப்படி கேட்கலாம் அப்படின்னா மகாவம்சம் அந்த நூலில் குதிரை வணிகம் எதை பற்றி எந்த நூல் சொல்லுது அப்படின்னு கேட்கலாம். மகாவம்சம்னு நீங்கள் சொல்லிடலாம். என்ன மொழியில் எழுதப்பட்டதுன்னா பாலி மொழியில் எழுதப்பட்டது. ஆக்சுவலாக மகாவம்சம் எதை சொல்லுதுன்னா பௌத்தர்களின் வரலாறை சொல்லுது, பௌத்த மதத்தோட வரலாறு. அவ்வளோதான் இந்த புக்கை பற்றி உங்களுக்கு தெரியணும். அப்புறம் மகாவம்சம் முடிச்சுட்டு மகாவம்சத்துக்கு அடுத்து வேறு என்ன நூல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிரேக்க நூல். கிரேக்க நூல் எழுதப்பட்ட காலம் வந்து ஒன்றாம் நூற்றாண்டு கிபி கிபி ஒன்றாம் நூற்றாண்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எரித்திரிய கடல்னு எந்த பகுதி பார்க்கணுன்னா நீங்கள் வேர்ல்டு மேப் எடுத்தீங்கன்னா இது ஆப்பிரிக்கான்னு வரும், இது அரேபிய கண்ட்ரிகள் வரும், இது இந்தியா வரும். இந்த ஆக்சுவலாக இந்த பகுதி இடப்பட்ட பகுதி தான் செங்கடல். இந்த செங்கடலை சுற்றி இருக்க பகுதி தான் என்ன எரித்திரிய கடல்னு சொல்லுவோம். இங்கே எரித்திரியான்னு ஒரு கண்ட்ரி இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஓசலிஸ் அப்படிங்கிற ஒரு துறைமுகம் இருக்கும். இங்கே பக்காரேன்னு ஒரு துறைமுகம். இந்த பக்காரேங்கிறது கேரளாவில் இருக்க ஒரு துறைமுகம். எரித்திரிய கடல்னா உங்களுக்கு எந்த நிலப்பரப்புனா இந்த செங்கடலை சுற்றி இருக்க பரப்பு தான் என்ன எரித்திரிய பரப்பு அப்படிங்கிறது. அப்போ எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் அப்படிங்கிறது ஒரு கிரேக்க நூல். அது எந்த நூற்றாண்டை சார்ந்ததுன்னா முதல் நூற்றாண்டை சார்ந்தது. இந்த நூலை படித்தா நமக்கு என்ன தெரிய வரும் அப்படின்னா தமிழக வரலாறை பற்றினா சேர பாண்டியர்களோட துறைமுகங்கள் பேர் இந்த நூலில் குறிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக என்ன யாரு? சேர பாண்டியர்கள். என்னென்ன துறைமுகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்டி, கொற்கை, குமரி, முசிறி. இந்த நாலு வகை. முசிறியும் தொண்டியும் சேர மன்னர்களோட துறைமுகம், கொற்கையும் குமரியும் பாண்டிய மன்னர்களோட துறைமுகம். இது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அப்போ எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் எந்த நூல் தமிழக வரலாறுல இருக்க சேர பாண்டியர்கள் ஆண்ட துறைமுகங்களை பற்றி குறிப்பிடுது. இது ஒரு கிரேக்க நூல் அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதும். அப்புறம் மூணாவது நூல் என்னென்னு பார்த்தோம்னா பிளினியோட இயற்கை வரலாறு. மூன்றாவது நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வரலாறு. ஆத்தர் இதை எழுதின ஒரு பேர் பிளினி. இதுவும் ஒன்றாம் நூற்றாண்டை சார்ந்த நூல்.
இந்த இயற்கை வரலாறு பிளினி பிளினி இயற்கை வரலாறு அப்படின்னா எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னா லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. லத்தீன்னா உங்களுக்கு தெரியும், லத்தீன் எந்த நாட்டோட ஆட்சி மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோமோட ஆட்சி மொழி. அப்போ இந்த இயற்கை வரலாறுங்கிறது எந்த நாட்டோட இயற்கை வரலாறை பற்றி சொல்லுது அப்படின்னா ரோம் நாட்டோட இயற்கை வரலாறை பற்றி சொல்கிற நூல் தான் இந்த பிளினியோட இயற்கை வரலாறு. இந்த இயற்கை வரலாறு தமிழ்நாட்டுக்கு என்னை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ் தமிழகத்துக்கும் ரோமுக்கும் மிளகு வணிகம் நடந்தது அப்படிங்கிறத சொல்கிற ஒரு நூல். மிளகு வணிகம் நடந்ததை சொல்கிறது. இந்த மிளகு வணிகத்தால் ரோம் நாட்டோட செல்வம்லாம் குறைஞ்சது அப்படிங்கிறத யார் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிளினி சொல்கிறாரு. சொல்கிறது கூட இல்லை, அவர் வருத்தப்படுறாரு. இப்போ தமிழகத்தில் இருக்கிற மிளகுக்காண்டி நம்ம ரோமில் இருக்கிற தங்கத்தை நம்ம மாற்றுறோம், இதனால ரோம் நாட்டோட செல்வம்லாம் ரொம்ப குறையுது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறது யாருன்னா இந்த பிளினி வந்து வருத்தப்படுறாரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற ஓசலிஸ்னு ஒரு துறைமுகம் பார்த்தோம்னா அந்த ஓசலிஸ் துறைமுகத்துலேருந்து இங்கே பாண்டியர் சேர மன்னர்களோட கட்டுப்பாட்டில் இருந்த பக்காரை துறைமுகத்துக்கு கடல் வணிகம் வராங்க. இந்த கடல் வணிகம் நாற்பது நாட்கள் வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறது இந்த நூல் தான் சொல்லுது. நாற்பது நாட்களில் ஓசலிஸ் துறைமுகத்திலேருந்து பக்காரை துறைமுகத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் பக்காரை துறைமுகம் வந்து பாண்டியர்களோட கட்டுப்பாட்டுல இருந்துன்னு சொல்லுது. ஆக்சுவலாக கேரளாங்கிறது சேர மன்னர்களோட ஆட்சிக்குட்ட ஆட்சிக்குட்பட்ட பகுதி. ஆனால் இது பாண்டிய மன்னர்கள் பகுதின்னு சொல்கிறதுனால அப்போ அந்த சேரல சேர மன்னர்களோட பகுதி அந்த காலகட்டத்தில் பாண்டியர்களால் ஆளப்பட்டிருக்கலாம், இல்லை பாண்டியர்கள் அந்த பகுதியை வென்றிருக்கலாம் அப்படிங்கிறத இதுல இருந்து அறிஞ்சிக்க முடியாது. அப்போ இயற்கை வரலாறுன்னு உங்களை பார்த்தீங்கன்னா என்ன மொழியில் எழுதப்பட்டதுன்னா லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளினி. எந்த காலத்தில் எழுதப்பட்டதுன்னா கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. எதை பற்றி சொல்லுது அப்படின்னா மிளகு வணிகத்தை பற்றி சொல்லுது. அப்புறம் நான் ஓசலிஸ் டு பக்காரை துறைமுகத்துக்கு நாற்பது நாட்களில் கரெக்டாக காற்று வீசினா வந்துடலாம் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் பக்காரை துறைமுகம் வந்து பாண்டியர்களோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லுது. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. அடுத்து நாலாவது புத்தகத்தை பார்ப்போம். நூல்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலமியோட புவியியல். நாலாவது நூல் என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா புவியியல். இந்த புவியியல்ங்கிறது எந்த நாட்டோட புவி இயற்கை வளம் புவியியலை சொல்லுது அப்படின்னா ரோம் நாட்டோட புவியியலை சொல்லுது. என்ன மொழியில் இது எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில தான் எழுதப்பட்டது. இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாலமிங்கிறவர். இதில் தமிழக வரலாற்றை பற்றி என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா காவிரி பூ சில துறைமுகங்களோட பெயர் இந்த நூல் குறிப்பிடுது. என்னென்ன துறைமுகங்கள்லாம் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம், அப்புறம் கொற்கை, அப்புறம் குமரி. கொற்கை குமரின்னு அந்த நூல்கள் குறிப்பிடப்படல. கொற்கைங்கிறது எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா கொல்சாய், அதே மாதிரி குமரிங்கிறது குமாரே, அப்புறம் முசிறி. முசிறி அந்த அந்த நாட்டுகள் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா முசிறிஸ் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்போ புவியியல் புவியியல் தாலமியின் புவியியல்னு எடுத்தீங்க அப்படின்னா அது என்ன மொழியில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா லத்தீன் மொழியில் எழுதப்பட்டிருக்கு. எழுதியவர் யாருன்னா தாலமி எழுதியிருக்காரு. எந்த நாட்டோட புவியியல் இயற்கை வளம் அதை பற்றி சொல்லுது அப்படின்னா ரோம் நாட்டோட புவியியல் இயற்கை வளத்தை பற்றி சொல்லுது. அப்புறம் தமிழ்நாட்டு வரலாறை பற்றி என்ன அதில் இருக்குது சான்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில துறைமுகங்களோட பெயர்களை அது பட்டியலிடுது. என்னென்ன துறைமுகம்னு பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம், கொற்கை, குமரி, அப்புறம் முசிறி அப்படிங்கிற நாலு துறைமுகங்களை குறிப்பிடுற நூல் தான் இந்த தாலமியோட புவியியல். அப்புறம் அடுத்த நூல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பியூட்டிங்கேரியன் அட்டவணை. பியூட்டிங்கேரியன் அட்டவணைங்கிறது ரோம் நாட்டோட சாலை விளக்க வள ஆவணப்படம் அப்படிங்கிறது தான் இந்த பியூட்டிங்கேரியன் அட்டவணை. அப்போ பியூட்டிங்கேரியன் அட்டவணைனா சாலை விளக்க ஆவணப்படம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாலை விளக்க ஆவணப்படம் எந்த நாட்டோட சாலை விளக்க ஆவணப்படம்னா ரோம் நாடு. இதிலிருந்து தமிழக வரலாறு என்ன பற்றி அறிந்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா இலங்கையும் இந்தியாவும் ஒரு சிறிய ஆற்றினால் பிரிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக மேப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படி இருக்குது அப்படின்னா இலங்கை எப்படி இருக்கும், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில என்ன இருக்கும், வங்காள விரிகுடா இருக்கும். இந்த வங்காள விரிகுடாங்கிறத அந்த நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு சிறு சிறு ஆற்றினால் பிரிக்கப்படும். இது கிட்டத்தட்ட பகுதி கடல் ஆக்சுவலாக, ஆனால் இது ஒரு சிறு ஆற்றினால் குறி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது என்னது, இந்த பியூட்டிங்கேரியன் அட்டவணை. இந்தியா இலங்கை ஆற்றினால் பிரிக்கப்படுது. அப்புறம் முசிறி, முசிறி துறைமுகத்தை முசிறிஸ் அப்படின்னு சொல்லுது. தாலமியோட புவியியலும் முசிறிய முசிறிஸ் தான் சொல்றோம்னு பார்த்தோம். பியூட்டிங்கேரியன் அட்டவணை என்ன சொல்லுது, முசிறிய முசிறிஸ் அப்படின்னு சொல்லுது. அப்போ பியூட்டிங்கேரியன் அட்டவணைங்கிறது ஒரு ரோம் நாட்டோட சாலை விளக்க ஆவணப்படம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது என்ன அறிய உதவுது அப்படின்னா இந்தியா இலங்கை ஒரு சின்ன ஆற்றினால் பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது. முசிறிய முசிறிஸ்ன்னு சொல்லுது. இதுதான் அந்த பியூட்டிங்கேரியன் அட்டவணையிலேருந்து நமக்கு தெரிய வேண்டியது. அப்புறம் அடுத்த நூல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வியனா பாப்ரஸ். அது ஒரு நூல் கிடையாது, அது ஒரு அக்ரிமெண்ட். பாப்ரஸ்னா ஒன்றும் கிடையாது. பாப்ரஸ்ங்கிறது ஒரு செடியிலேருந்து தயாரிக்கப்படுற ஒரு சின்ன நூல் மாதிரி ஒரு சின்ன இது. அந்த நூல்கள்லாம் கோர்த்து ஒரு தாள் மாதிரி பண்ணது தான் இந்த பாப்ரஸ். இந்த பாப்ரஸில் ஒரு அக்ரிமெண்ட் எழுதுறாங்க. நான் இப்போ நம்ம நான் நார்மலாக ஒயிட் பேப்பர் யூஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர் மாதிரி இருக்கிறது தான் பாப்ரஸ். அது பாப்ரஸ் நான் செடியிலேருந்து தயாரிக்கப்படுற ஒரு இதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வியனா பாப்ரஸ்ங்கிறது ஒரு ஒப்பந்த உடன்படிக்கை. ஒப்பந்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஒப்பந்தம்னா மிளகு ஒப்பந்தம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வணிகருக்கும் வியனாங்கிறது ஆஸ்திரிய நாட்டோட கேபிட்டல், அந்த ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த ஒரு வணிகருக்கும் மிளகு ஒப்பந்தம் ஒரு மிளகு ஒப்பந்தம் தான் அந்த வியனா பாப்ரஸ் அப்படிங்கிறது. இந்த வியனா பா பாப்ரஸ்ங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா ஹெர்மோபோலங்கிற ஒரு கப்பலை குறிப்பிடுது.
இந்த ஹெர்மோபோலன் கப்பலில் நிறைய மிளகு, அப்புறம் நிறைய நறுமணப் பொருட்கள் அப்படிலாம் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வியன்னாவுக்கு ஏற்றுமதி ஆகிருக்கு அப்படிங்கிறத சொல்கிற நூல் தான் இந்த வியன்னா பாப்ரஸ். வியன்னா பாப்ரஸ் யார், இது ஒரு ஒப்பந்தம், இதனால் யார் எழுதுனுங்கிறது முக்கியம் இல்லை. எந்த ஒப்பந்தம், யாருக்கு இடைப்பட்ட ஒப்பந்தம்னா தமிழ்நாட்டு வணிகருக்கும் வியன்னாவை சேர்ந்த ஒரு வணிகருக்கு இடைப்பட்ட ஒப்பந்தம் தான். ஹெர்மோபோலன் ஒரு கப்பலை சொல்லுது. இந்த ஹெர்மோபோலன் கப்பல் வழியாக தான் மிளகும் அப்புறம் நறுமணப் பொருட்களும் ஆஸ்திரியாவுக்கு ஏற்றுமதி ஆகிருக்கு. அப்புறம் வியன்னா பாப்ரஸ் எந்த காலகட்டத்தை சென்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த நூல். இரண்டாம் நூற்றாண்டு முடிஞ்சிச்சு. அப்போ நம்ம மூணு இலக்கிய சான்றுகள்னு பார்த்தீங்கனாலே மூணு பிரிவாக பிரித்தோம். ஒன்று ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு இலக்கிய சான்றுகள் என்னென்னு பார்த்தோம். அதில் என்னென்ன வந்துச்சுன்னா பதினஞ்சு மேற்கணக்கு, கீழ்கணக்கு, அப்புறம் தொல் தொல்காப்பியம், இதெல்லாம், அப்புறம் காப்பியங்கள், இதெல்லாம் வந்து தமிழக இலக்கிய சான்றுகள் வந்துருச்சு. அப்புறம் இந்திய இலக்கிய சான்றுகள் பார்த்தோம். இந்திய இலக்கிய சான்றுகள் என்னெல்லாம் வந்துன்னா அர்த்தசாஸ்திரம் வந்துச்சு, ராமாயணம் மகாபாரதம் வந்துச்சு, அப்புறம் மத்தவிலாச பிரகடனம் வந்துச்சு, அப்புறம் கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம் இதெல்லாம் வந்துச்சு. அப்புறம் அயல்நாட்டு இலக்கிய சான்றுகள் பார்த்தோம். அயல்நாட்டு இலக்கிய சான்றுகள் மகாவம்சம், தீபவம்சம் பார்த்தோம். அப்புறம் வியன்னா பாப்ரஸ் இந்த ஒப்பந்தம் பார்த்தோம். அப்புறம் தாலமியோட புவியியல் பார்த்தோம். அப்புறம் பிளினியோட நேச்சுரல் ஹிஸ்ட்ரி புக்கு பார்த்தோம். இதெல்லாம் ஓரளவு பார்த்தீங்கன்னா தமிழக இலக்கிய எங்கெல்லாம் தமிழகத்தை பற்றியான தகவல் கிடைக்குதுன்னு நூல்கள் சொல்லியாச்சு. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சாசனங்களும் செப்பேடுகளும் பார்ப்போம்.